வந்த யூகோ வங்கியை இடமாற்றம் செய்வது சம்பந்தமாக இன்றைக்கு பாக்கம் வியாபாரிகள் சங்கம், பாக்கம் சுற்றுவட்டாரத்திற்குரிய 8 ஊராட்சி மன்றத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாம் கலந்து கொண்டு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். 10 நாட்களுக்குள் நல்ல ஒரு பதிலை சொல்வதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் வங்கி நிர்வாகம் எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு தங்களுடைய வங்கியை இடமாற்றம் செய்வதிலே குறியாக இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களுடைய புதிய வங்கியை திறப்பதற்கு எந்த விதமான தடையும் சொல்லவில்லை. இங்கே இயங்கக்கூடிய வங்கி இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பயனாளர்களும் பயன்படும் வகையிலே தொடர வேண்டும் என்று தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தையும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை இந்த பாக்கம் பகுதியிலே நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். காரணம், அவர்கள் வங்கி நிர்வாகம் அனைத்தும் பித்தலாட்டம் சம்பந்தமான நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களிடத்திலே அறிவித்தபடி நாங்கள் பத்திரிகையிலே செய்திகளை வெளியிட்டோம் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் பத்திரிகையிலே கூட பாக்கம் டு பாக்கம், பாக்கம் பகுதியுடைய வங்கியை பாக்கத்திலே தான் இடமாற்றம் செய்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இங்கிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி திருநின்றவூரிலே அவர்கள் இடமாற்றம் செய்கின்றார்கள். இது மிகவும் கண்டனத்துக்குரியது. காரணம், மக்களை நம்பித்தான் அந்த வங்கி இங்கே செயல்பட்டு வந்தது. மக்களும் இந்த வங்கியை நம்பி தான் இங்கே அந்த வங்கியில் கணக்கு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த விதமான அறிவிப்பும் செய்யாமல் அவர்கள் செய்வது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. ஆகவே இந்த வங்கி நிர்வாகம் மீண்டும் இந்த எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து உடனடியாக இந்த பாக்கம் வங்கி இடமாற்றம் செய்வதை கைவிட வேண்டும். எங்களுடைய சங்கத்துடைய சட்ட ஆலோசகர் அருமை சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள் அனைவரின் சார்பிலே உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். அந்த வழக்கு இந்த வங்கிக்கு அந்த நீதியரசர்கள் வங்கிக்கு தாக்கீது அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு நல்ல முடிவை எதிர்பார்த்து இந்த பகுதி வாழ் பொதுமக்களும் வணிகர்களும் காத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளிலே இந்த பகுதியிலுடைய அனைத்து அரசியல் இயக்கங்களும் கலந்து கொண்டிருக்கின்றன. எங்களுடைய பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருமே இதை கவனத்தில் கொண்டு இந்த பகுதி வாழ் மக்களுக்காக இந்த வங்கி இங்கேயே செயல்படுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.